எல்லோருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் வீட்டு வாசலில் எலுமிச்சை பழத்தை வெட்டி வைக்கிறதால என்ன பலன்றது தெரிஞ்சுக்கலாம். வீட்டோட பிரதான வாசலில் எப்பொழுதும் குலதெய்வம் மகாலட்சுமி இருக்கிறதா ஒரு கூறப்படுது இல்லம்மா. அதனால தான் வீடை கட்டும் போதும் சரி, தலைவாசல் வைக்கும் போதும் சரி சிறப்பு பூஜையெல்லாம் செய்கிறோம். இதை பண்ணிட்டு அப்புறம் தான் வீட்டோட மற்ற வேலைகள் செய்ய தொடங்குறோம். இத்தகைய தலைவாசலில் அமர்ந்திருக்கிற நல்ல தெய்வங்களை கெட்ட சக்திகள் உள்ள வளவிடாமல் தடுத்து நிறுத்தும். இந்த சக்தியை அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காக சில பொருளை வீட்டு வாசலை கட்டி வச்சோம் அப்படின்றப்போ நிறைய பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் எலுமிச்சை பழத்தை வைக்கிறோம் இல்லைங்களா? எதனால எலுமிச்சை பழத்தை வைக்கிறோம், எந்த முறையில் வைக்கணும், எந்த முறையில் வைக்கக்கூடாதுன்றதை சொல்கிறேன். தலைவாசல்லமா பூஜை தொடர்ந்து செய்பவங்களுக்கு வாழ்வில் இன்னல்கள் அப்படின்றது குறையுன்றது ஒரு நம்பிக்கை. இப்போ தீராத துன்பங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்றப்ப தீர்த்து வைக்கும் இந்த தலைவாசல் பூஜை அப்படின்றது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைலாம் செய்யக்கூடியதுமா. இந்த இரண்டு கிழமையிலும் பூஜை அறையில் பூஜிப்பது போல தலைவாசலிலும் இரண்டு விளக்குகள் ஏற்றி வச்சு தூபம் காட்டணும். எப்போதுமே தலைவாசலில் விளக்கு ஏற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக வாசக்கதவுல ஏறி நின்று விளையாடுறது, அந்த வாசக்கதவுல பிடிச்சி சத்தம் போடுறது அப்படிலாம் அங்கே பண்ணக்கூடாதுமா. இந்த மாதிரி விஷயங்கள் செய்யுன்றப்ப தரித்திரம் ஏற்படும். வாசக்கதவு எப்போதும் சத்தம் இல்லாமல் அமைதியாக இருக்கணும். அதனால் அந்த உடஞ்சி போனதோ இல்லை லூஸாக ஏதாச்சும் இருக்குது தாப்பால் கப்பால் சரி பண்ணிடணும். பணக்கஷ்டம் வீட்டில் ஏற்படுமா. வாசல் கதவுல சத்தம் கொடுத்துச்சு அப்படின்றப்போ அது உடனடியாக தேங்காய் எண்ணெயை விட்டு சரி செஞ்சுருங்க. கதவோட தாழ்பால் ஆடுற மாதிரி சத்தம் கிடச்சிச்சு அப்படின்றப்ப இது எல்லாமே குடும்பத்தில் தரித்திரத்தை உண்டாக்கும். எந்த செயலும் நீங்கள் தொடங்கினாலும் உங்களுக்கு பிரச்சனை தான் வந்து சேரும். தலைவாசல்லமா எலுமிச்சை பழத்தை வெட்டி சம அளவில் வெட்டணும். ஒன்று பெருசு ஒன்று சின்னதாக வெட்டக்கூடாதுமா. இதனால் வெட்டி குங்குமம் தடவி வைப்பாங்க. இதனால் கெட்ட சக்திகள் எதுவும் நம்ம வீட்டில் நுழையாது அப்படின்றது ஒரு நம்பிக்கை. பிரபஞ்சம் முழுவதுமே நல்ல சக்தி கெட்ட சக்தின்னு ரெண்டுமே கலந்து தான் நிறைஞ்சிருக்குல்லம்மா. நமக்கு நல்லது நடக்கும்போது நல்ல சக்தியும் கெட்டது நடக்கும்போது கெட்ட சக்தியும் இருக்குது இல்லைங்களா? நம்ம நம்புறோம், அதை நம்மளால் உணரவும் முடியுது. இந்த எதிர்மறை ஆற்றலை ஈர்த்து நமக்கு நல்ல சக்திகளை கொடுக்கக்கூடியதான் எலுமிச்சை பழம். எலுமிச்சை பழத்தை அதனால தான் தேவக்கனி அப்படின்னு கூட வர்ணிக்கிறாங்க. புள்ளிகள் இல்லாத எலுமிச்சை பழத்தை மட்டுமே இந்த திருஷ்டி கழிக்கவும் இது போல் வாசலில் வைக்கவும் பயன்படுத்தணுமா. இரண்டு புறங்களிலுமே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எலுமிச்சை பழத்தை இது போல் வைத்து, இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இது போல் செஞ்சு வச்சிங்க அப்படின்றப்ப ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். முதல்ல உங்களுக்கு உடல் ரீதியான எதனா பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோமா, அதெல்லாம் சரியாக போகும். வீட்டில் ஒரு சில பேருக்கு குழந்தைங்களுக்கு, வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு மாறி மாறி உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஒன்று ஒன்றா வந்துட்டு இருக்குமா, அந்த பிரச்சனையெல்லாம் சரியாக போகும். இன்னும் ஒரு சில பேருக்கு குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவுகள் இருந்துகிட்டே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே, மாமியார் மருமகளுக்குள்ளே, பக்கத்து வீட்டு அக்கத்து வீட்டுன்னு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குமா. இது எல்லாமே சரியாகும். முக்கியமாக பணப்பிரச்சனை எவ்வளோ இருந்தாலும் இதெல்லாம் சரியாகுமா. இதெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இந்த எலுமிச்சை கனியை தலைவாசலில் வெட்டி வைக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்கிறேம்மா. அது மட்டும் இல்லாமல் 11, 21, 51, 101 என்ற எண்ணிக்கையில் எலுமிச்சை பழங்களை ஒற்றைப்படையில் மாலை மாதிரி கோத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு தலைவாசல் மேலே ரெண்டு பக்கமும் ரெண்டு முனையில் கட்டி விட்டீங்க அப்படின்றப்போ உங்கள் வாழ்க்கையிலமா என்ன தடை இருந்தாலும் அந்த தடையெல்லாம் தகர்த்தெறியப்படும். உங்கள் வீடு ரொம்ப நலமாக இருக்கும். பழைய வீடாக இருந்தாலும் புதிய வீடாக இருந்தாலும் இதை நீங்கள் வார வாரம் பண்ணி ரொம்ப நல்லது. தொழில் செய்கிற இடம், வியாபாரம் செய்கிற இடமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்கம்மா, அங்கே இது மாதிரி எலுமிச்சம்பழம் மாலை தொங்க விட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் திருஷ்டிகள்லாம் நீங்கும். மற்றவர்களுடைய பொறாமை பார்வைகள் ஏற்படுடைய பிரச்சனை நீங்குமா. இப்போது நம்ம கூட ரொம்ப நெருங்கி பழகுவாங்கம்மா, நம்ம கூட நல்லா தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு நம்மக்கிட்ட சொல்ல முடியாத அளவு கொஞ்சம் திருஷ்டியோ பொறாமையோ இருக்கும். அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்றப்போ கூட இது மாதிரி எலுமிச்சை பழத்தை வெட்டி வைக்கிறப்ப நல்லதே நடக்குமா. ரொம்ப எளிமையான ஒரு பதிவு தான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். மற்றவர்களுடைய காலில் படாத மாதிரி ஓரமாக வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்க குழந்தைங்கிட்ட கூட சொல்லுங்கள், இதை மெரிக்கக்கூடாது, இடிக்கக்கூடாது, கால் படக்கூடாதுன்னு சொல்லுங்கள். இப்படி எலுமிச்சை பழத்தை இப்படி வெட்டி வைக்கும்பொழுது வீட்டில் நிறைய பலன்கள் கிடைக்கும். ஒரு சில பேர் எலுமிச்சை பழத்தை வந்து வெட்டி ரெண்டு பக்கமும் மஞ்சள் தடவி வைப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் ரெண்டு பக்கமே குங்குமம் தடவி வைப்பாங்க. மஞ்சளை தனியோ குங்குமம் தனியோ இருந்தால் பலன் கொடுக்காதுமா. அது ரெண்டும் ஒன்றா இருந்தால் மட்டும்தான் பலன் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் மஞ்சள் ஒரு புறமும் குங்குமம் ஒரு புறமும் நீங்கள் பூசி வைக்கிறது ரொம்ப நல்லதுமா. நான் இப்போ ஒரு எளிமையான பதிவு சொல்கிறேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் அந்த பதிவை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் கேளுங்கம்மா. எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் உங்களுக்கு பதிவிடுறேன்.